Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்சன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன் ராபின்சன்.
சார், இன்னைக்கு கோவை விமான நிலையத்தில் தவெகவில் இணைஞ்ச செங்கோட்டையனுக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு.
ம் ம் சார், மேற்கு மண்டலத்தில் ஏற்கனவே விஜய்க்கு வந்து அதிகமான ஒரு செல்வாக்கு இருப்பதாகத்தான் சர்வேஸ் சொல்லுது.
எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் இதை கடந்த 6-7 மாதங்களாகவே கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ஓகே. ம்
குறிப்பாக இந்த ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அவர்கள் முறையாக அறிவித்த பிறகு 2 மாத காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் இந்த கூட்டணியால், அதிமுக பாஜக கூட்டணியால் 2 பேருக்கும் பெரிய அளவில் லாபம் இல்லை.
ம்
ஏன்னா அதிமுக வாக்கு வங்கியிலையும் பிஜேபி வாக்கு வங்கியிலையும் கணிசமான அளவுக்கு 30-40% மேலே விஜய் பக்கம் தான் போயிருக்கு, அதை விடவே கூட போயிருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. இது யார் எடுத்த சர்வேன்றதில் என்னால் இப்போ சொல்ல முடியாது.
ம்
பட் ரொம்ப நம்பத்தகுந்த நண்பர்களிலிருந்து நான் கேள்விப்பட்டது இது வந்து, அதாவது நம்பகத்தன்மை உள்ளவர்கள், வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு பேசாமல் சீரியஸாக பேசக்கூடிய நண்பர்கள். ஆக்சுவலாக இந்த சர்வே வந்து செங்கோட்டையனிடம் கொடுக்கப்பட்டதாகவும் அந்த கருத்தோடு அவர் முழுவதும் உடன்பட்டதாகவும் தான் சொன்னாங்க.
ஓகே.
அவரே அதில் உடன்படுறாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியால் இந்த மாதம் 8 மாதம் ஆகப்போகுது, அது எடுத்த 2 மாதத்தில் எடுக்கப்பட்ட அந்த சர்வேலையும் ப்ளஸ் sengottaiyan மாதிரியான தலைவர்களுக்கு வந்து அந்த அனுபவம் மெழுறும்.
ம்
அது வந்து நீங்கள் ஒரு 100 நீங்கள் வந்து ஒரு 10 பேரை களத்துக்கு அனுப்பி விஞ்ஞான ரீதியாக சர்வே எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி கிடைக்கிறத விட sengottaiyan மாதிரியான ஒரு அனுபவமிக்க 60 ஆண்டுகளுக்கு மேல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 9 முறை எம்எல்ஏவாக இருந்தவர், அந்த மாதிரி எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
ம்
அவர்களுக்கு வந்து அந்த அவங்களோட பல்ஸ், மக்களோட நாடி துடிப்பு நல்லாவே தெரியும். அவர் அந்த சர்வேவோட முடிவுகளோடு நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியதாகவும் தகவல் வந்தது. அவங்கக்கிட்ட நிர்மலா சீதாராமன்ட்ட அவர் சொன்ன தகவல், இது வந்து இந்த அலையன்ஸால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, நம்ம விஜயை உள்ளே கூட்டிகிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா இந்த அலையன்ஸால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அவர் ஒரு அறிக்கையை நிர்மலா சீதாராமனிடம் கொடுத்ததாக அப்பொழுதே, இது ஒரு ஜூன் மாத வாக்கில் என்னிடம் நண்பர்கள் சொன்னாங்க.
ம்
இது வந்து இன்றைக்கி இந்த பிரம்மட வரவேற்பு என்பதை பார்க்கும்பொழுது அந்த பெல்ட் இருக்குல்ல, வெஸ்டர்ன் பெல்ட், கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம், அந்த பகுதிகளில் வந்து
ம் ம் திருப்பூர்.
விஜயோட ஆதரவாளர்கள் என்பவர்கள் வந்து விஜய்க்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஆதரவு உள்ள ஒரு பிராந்தியம்னா அது மேற்கு மண்டலம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ இன்றைக்கு நீங்கள் அந்த வரவேற்பை பற்றி பேசும்பொழுது எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. வெறும் காசுக்காக எல்லாம் கூட்டப்பட்ட கூட்டமாக நான் பார்க்கல. அட் the same time வந்து உங்களுக்கு இது அப்படியே ஓட்டாக மாறுமான்னா அது வேறு.
ம்.
ஓட்டாக மாற்றுற அளவுக்கு இவங்க முதல்ல வந்தவங்கள எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு தெரியாது எஸ்ஐஆரில்.
ஓகே.
நான் அடிக்கடி சொல்கிறது வந்து விஜய்க்கு வரக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேர் எத்தனை ஓட்டாக மாறுமான்னு கேட்கும்போது, விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் ஓட்டாக மாறுமான்னு கேட்கும்போது நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள் கேட்கும்போது நான் சொல்வது, சார் உங்கள் கேள்வியே தப்பு, விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு கேளுங்கன்னு. ஏன்னா ஜென்சி அவங்க அந்த பசங்க உங்களுக்கு 2006-7க்கு பிறந்தவங்க.
ம்.
இப்போ எவ்வளோ பேர் அவங்க ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்த்தான், எவ்வளோ பேருக்கு இருக்குது இல்லை, இவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா கொத்து கொத்தாவும் அடிக்கிறானுங்க ஓட்டை, பழைய ஆளுங்களை அடிக்கிறாங்க. நிறையா தில்லாலங்கடி வேலை நடக்குது, ரெண்டு சைடும் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பிஜேபி பண்ணுது, ஒரு பக்கம் திமுகவும் பண்ணுது. ஸோ இந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறுமானீங்கன்னா அது வேறு கேள்வி. பட் இந்த கூட்டம் வந்து கவனிக்கத்தக்க கூட்டம். அவங்கள ஓட்டர் லிஸ்ட்டுக்குள்ளே விஜய் கொண்டு வந்துட்டாருன்னா நிச்சயமாக வந்து தேர்தலில் வந்து அது எதிரொலிக்கும். விஜய் ஆட்சியை பிடிப்பார், சிஎம் ஆவார்லாம் நான் சொல்லலை.
ம்.
பட் ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக அவரால் ஏற்படுத்த முடியும். குறிப்பாக அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவரால் வந்து கணிசமான அளவு தேர்தல் முடிவுகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் இந்த கூட்டம் வந்து எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கவில்லை.
ஓகே சார், கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவுக்கு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குமா செங்கோட்டையனுடைய இணைப்பு?
கண்டிப்பாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை சார். நீங்கள் கட்சி வந்து செப்டம்பர் 27க்கு பிறகு கரெக்டாக 2 மாதம் ஆகுது இன்னையோட, இன்றைக்கி 28ஆம் தேதி.
ம்.
அவர்கள் ஒரு டவுன் அண்ட் அண்டர்னுவாங்க ஆங்கிலத்தில், ரொம்பவும் சோர்வடைந்து தான் போயிருந்தாங்க.
ம்.
முடிச்சிட்டாங்க கதையன்னு தான் சொன்னாங்க எல்லோரும். பட் ஒரு மாதிரி அவர் வெளியில் வந்துட்டார். இப்போ விஜய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பேசினது, அப்புறம் பொதுக்குழு, அப்புறம் நேற்றைக்கு sengottaiyan போனதுன்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட். இது வரைக்கும் அரசியலில் பெரிய கட்சிகளில் இருந்தவங்க யாருமே அங்கே போய் சேரலை. sengottaiyan மாதிரி ஒரு அனுபவஸ்தர், அவருக்கு தனிப்பட்ட முறையில் வாக்கு வங்கி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதிமுகவின் முகமாக அறியப்பட்டவர்.
ம்.
அதில் ஆல்ரெடி விஜய் கட்சிக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக செல்வாக்குள்ள பகுதியாக கருதப்படுகிற மேற்கு மண்டலத்திலேருந்து ஒருவர் வரும்பொழுது கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட், அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் லிஃப்ட், அவங்களுக்கு வந்து இது ஒரு ஜாக்பாட்டுன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே. அனுபவமிக்க தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு போதுமானதா?
இல்லை, அதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். இப்போ எடுத்த உடனே தலைவர் பதவி கொடுப்பாங்களா இல்லை செயல் தலைவர் பதவி கொடுப்பாங்களா, அதெல்லாம் வந்து நம்ம அப்படி ஒன்று ஒன்றா நோண்டி நோண்டிலாம் பார்க்க முடியாது. ரொம்ப மைக்ரோ லெவலில் போய் அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறாங்க.
ம்.
இதை கொடுக்காட்டி கூட ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது என்ன பொறுப்பு அந்த இது இந்த ஒருங்கிணைப்பாளர்ன்றது அது முக்கியமான பொறுப்பு.
ம். செயற்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
அது அந்த கட்சிக்கு இன்றைக்கி தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல் கட்சி தலைவரோட வழிகாட்டுதல் தேவைப்படுது.
ம்.
எப்படி நம்முடைய விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அந்த மாதிரி விஜய்க்கு ஒருவர் தேவைப்படுகிறார். எத்தனையோ பேர் அவருடைய கதவுகளை தட்டுனாங்க. எனக்கு பர்சனலாக தெரியும், நான் அவர்கள் பேரே சொல்ல விரும்பலை, அது சரியாக இருக்காது.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர, நாம் தமிழரை தவிர திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ், மதிமுக, பாமக, விசிகாலேருந்து பல பேர் இந்த கட்சிகளில் ஓரங்கட்டப்பட்ட முக்கியஸ்தர்கள் விஜய் கிட்ட போவதுக்கு துடியாய் துடிக்கிறார்கள். அதில் சிலர் வந்து அவரை அணுகவும் செஞ்சாங்க, முயற்சி பண்ணாங்க, அவர் கதவுகள் திறக்கல. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையனுக்காக கதவுகள் திறந்திருக்கணும். அவர் கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கார் அவரோட ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ம்.
ஸோ சாய்ஸ் வந்து கரெக்ட். அடுத்தடுத்த கட்டங்களில் அது என்னவாகும், தோக்குமா ஜெயிக்குமா அது தெரியாது. சுருக்கமாக சொல்கிறதுனா செங்கோட்டையனோட முடிவு தவெகவுக்கு லாபம், அதிமுகவுக்கு நஷ்டம். செங்கோட்டையனுக்கு லாபமாக நஷ்டமான்றது இப்போ சொல்ல முடியாது. அது தேர்தல் நேரத்தில், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தான் சொல்லணும்.
ஓகே.
அடுத்த 4 மாதங்களில் அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட போகுது, கட்சியில் இருக்க மற்ற முக்கியஸ்தர்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா இல்லை கொடுக்க மாட்டாங்களா, அவருடைய வழிகாட்டுதலை கட்சி ஏற்றுக்குமா, விஜய் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து கட்சிக்குள்ளே வந்து சுதந்திரமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பாரு, இது இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. நான் அது எதையுமே மறுக்கலை.
ம்.
பட் இன்றைய தேதியில் விஜய் கட்சிக்கு sengottaiyan போனது என்பது விஜய் கட்சிக்கு ஒரு ஜாக்பாட்.
ஓகே சார், sengottaiyan அவர்கள் 2 பெரும் தலைவர்களுக்கு கிங் மேக்கராக இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. விஜய்க்கு கிங் மேக்கராக செயல்படுவாரா sengottaiyan?
இல்லை, அவர் எப்பயுமே கிங் மேக்கர்ன்றது தப்பான வார்த்தை. அது நான் கூட ஒரு இடத்துல சொன்ன தவறு.
ம்.
அவர் ஒரு விசுவாசமிக்க ஊழியன். அவர் வந்து அதிமுகவில் வந்து தலைமைக்கு எதிராக என்றைக்குமே கலகம் பண்ணதில்லை. அவருடைய இயல்புக்கு மாறா முதன்முறையாக 78 வயதில் 80 வயதை தொடக்கூடிய நேரத்தில் அவர் கலகம் செய்திருக்கிறார்.
ம்.
இது ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வு. 72 அக்டோபர் 17 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்தவர் ஸ்தாபன உறுப்பினர்களில் ஒருவர். அதன் பிறகு 75 சரியாக 50 ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டப்பட்டது. எதற்காகவென்றால் அன்றைய தினம் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அவசர நிலை பிரகடனம் செய்திருந்தார். நாட்டில் மாநில கட்சிகளை இந்திரா காந்தி தடை செய்யப் போகிறார் என்று ஒரு வதந்தி கிளம்பியது. அப்போ கட்சி பெயரை வந்து நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதற்காக கூட்டப்பட்ட சிறப்பு பொதுக்குழுவில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சிறப்பு பொதுக்குழுவில் பொருளாளராக இருந்தவர் sengottaiyan. அப்போ வெறும் 27 வயது இளைஞர் தான் அவர், 27, 28 வயது இளைஞர்.
ம்.
அதுலேருந்து அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. எம்ஜிஆர் இருந்த வரையில் 72லேருந்து 87 வரையில் அவர் எம்ஜிஆருக்கு விசுவாசி. 87லேருந்து 2016 வரையில் சரியாக 29 ஆண்டுகள் ஜெயலலிதாவுக்கு விசுவாசி. அதன் பிறகு 2 மாதங்கள் ஓபிஎஸ்க்கு விசுவாசி. அதன் பிறகு 12 நாட்கள் சசிகலாவுக்கு விசுவாசி. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஒரு விசுவாசியாக இருந்தார். சில பேர் ஜாதகம் வந்து என்றைக்குமே அவங்க நம்பர் 2வாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நெடுஞ்செழியன், அன்பழகன், இவர் நம்முடைய ஓபிஎஸ் கூட அந்த கேட்டகரி தான். அதில் தான் sengottaiyan வர்றார். அவங்க நம்பர் 1ஆக இருக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சா கூட அவங்க நகர்ந்துக்கிட்டு அதில் வேறு ஒருத்தரை உட்கார வச்சுட்டு அவங்க நம்பர் 2வாக இருப்பாங்க. ஏன்னா அந்த தலைமை பண்பு அவங்களுக்கு இருக்காது. அது சில பேரோட ஜாதகம். அது மனித உளவியலோட முக்கியமான அம்சங்கள் ஒன்று.
தலைமை பண்புன்றது எல்லாருக்கும் வந்துடாது. செகண்ட் இன் கமாண்டுன்னு ஆங்கிலத்தில், அப்படி தான் அவர்கள் இருப்பார்கள். ஆகவே அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கான அரசியல் வாழ்க்கையில் முதன்முறையாக கலகத்தை செய்திருக்கிறார். ஸோ அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவர் செய்த ஒரு வித்தியாசமான ஒரு காரியம் என்பது அது. அதனால் நீங்கள் இதை எதுவுமே அவருடைய பாதை எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்த 4 மாதங்களில் தான் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ரொம்ப வித்தியாசமான பாதை.
ம்.
அவர் நேற்று கூட நீங்கள் பாருங்களேன், அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேக்கெட்டில் ஜெயலலிதா ஃபோட்டோ வச்சுருக்காரு அவர்.
ஆமாம், ஜனநாயக கட்சின்னு சொல்கிறார் சார்.
அது அப்படி கடந்து போக முடியாது. அது விஜய் அனுமதிக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறார். இப்போ இன்றைக்கி கூட பாருங்கள், அவருடைய வீட்டிலேயே அவருடைய அலுவலகத்தில், கோபிச்செட்டிப்பாளையத்தில் அலுவலகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா விஜய் படம் பெருசாக இருக்குது, sengottaiyan படம் அதுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது.
கட்சி அலுவலகத்தில். ம்.
ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் சின்னதாக இருக்குது, ஆனால் இருக்குது. பேக்கெட்டில் ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு நீங்கள் விஜயோட கட்சியில் சேர்ந்த பிறகு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க இல்லையா?
ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்படின்னா விஜய் அவருக்கு ஒரு ஃபங்க்ஷனிங் ஸ்பேஸ்ன்னுவாங்க, ஒரு ஜனநாயகத்தை கொடுக்குறார். சாதாரணமாக அதை அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் திமுகவில் போன பிறகு ஜெயலலிதா படத்தை இந்த அதிமுக தலைவர்கள் எல்லாரும் பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க. திமுகவில் சேர்ந்த பிறகு அன்வர் ராஜாவோ மைத்ரேயனோ மனோஜ் பாண்டியனோ யாராவது படம் வச்சுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ம்.
ஏன்னா தனி மனித ஆளுமைகள் பெரிய அளவில் கூல வச்சக்கூடிய கட்சிகள் இது. ஆகவே அங்கே போய் அவர் இப்போ இன்றைக்கி அதை அனுமதிக்கிறார் விஜய். அப்போ ஒரு சுதந்திரத்தை அவர் கொடுக்குறார், ஒரு ஃபங்க்ஷனிங் ஸ்பேஸ்னுவாங்க, அதை அவர் அங்கே கொடுக்குறார் அவர். இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கட்சியில் இணைவதற்காக எம்எல்ஏ பதவியை தூக்கி போட்டு வந்தவருக்கு கொடுக்கலாம்ல சார்?
இல்லைங்க, அது 9 டேர்ம் எம்எல்ஏங்க, அவர் ஒன்றும் எதுவும் குறைய போகிறது இல்லைன்னா 3 மாதத்தில் அது பதவி போக போகுது.
ஓகே.
அவர் போகலன்னா அவர் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவார்.
ம்.
அவர் கட்சியில் சேர்ந்து ஆட்டோமேட்டிக் டிஸ்குவாலிஃபிகேஷன். அஃப்கோர்ஸ் ஸ்பீக்கர் நினச்சா விளையாடலாம். அவர் போய் ராஜினாமா பண்ணலான்னா அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணால் அசிங்கம். ஆனால் அவர் இப்போ மனோஜ் பாண்டியன் திமுகவில் சேரும்போது ராஜினாமா பண்ணிட்டு தான் போய் சேர்ந்தார். அது ப்ரொசீஜர், அது ஒன்றும் தியாகம்லாம் கிடையாது.
ம்.
9 டேர்ம் எம்எல்ஏவாக இருந்தவர் அவர். அதனால் அவர் 2 வருஷம் இருந்தாலே பென்ஷன் உண்டு. அவர் 9 டேர்ம் எம்எல்ஏவாக இருந்தவர். அதனால் அந்த சலுகைகள்லாம் அவருக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. அது முறை, அது ஒன்றும் பெரிய தியாகம்லாம் கிடையாது அது.
ம்.
பட் அவரை எப்படி விஜய் பயன்படுத்தி கொள்ள போகிறார் என்பதுதான் இப்போ கொஸ்டின். நான் திரும்பவும் சொல்கிறேன், அவரை பயன்படுத்திக்கிட்டால் தாவேக்காக்கு லாபம், அவரை பயன்படுத்திக்கலன்னா தாவேக்காக்கு நஷ்டம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா தாவேக்காவோட மிகப்பெரிய தேவையே இன்றைக்கி என்னென்னா, விஜய் மாதிரியான ஒரு அனுபவசாலிகள் வழிகாட்ட இல்லை அவங்களுக்கு. ஒரு அரசியல் கட்சி புதுசாக கட்சி ஆரம்பித்தா 75லேருந்து 80% இளைஞர்கள் புதியவர்கள், 20% அனுபவசாலிகள் வயதானவர்கள் இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். யங் அண்ட் ஓல்டு. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா இளைஞர்களும் இருக்கணும், நடுத்தர வயதினரும் இருக்கணும், வயதானவங்களும் இருக்கணும். வயதானவங்களோட அனுபவமும் இளைஞர்களோட துடிப்பும் நடுத்தர வயதினருடைய நிதானமும் தான் குடும்பத்தை, ஒரு குடும்பம் உருப்பணுன்னா அதான் வழி. அந்த மாதிரி தான் இது. ஸோ அந்த வெற்றிடத்தை அவர் இட்டு நிரப்பியிருக்கிறார்.
அடுத்தடுத்த கட்டங்களில் அது எப்படி போகுன்றது நமக்கு தெரியாது.
சார், மக்கள் ஆதரவோடு அடுத்த ஆண்டு முதல்வராவார் விஜய் அப்படின்னு sengottaiyan சொல்கிறார்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. முதல் தேர்தலில் ஜெயிச்சு எம்எல்ஏலாம் மந்திரியாக சிஎம் அவர் வாய்ப்பே இல்லை. அது அதீதமான கற்பனை. அப்படி தான் அவர் சொல்லுவார். வேறு மாதிரி அவர் பேச முடியாது. நான் பேசுகிற மாதிரி அவர் பேச முடியாது. அது டைலாகு. அது நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, take it with pinch of சால்ட்னுவாங்க. அதை ஒரு விதமான எச்சரிக்கையோடு அதை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு விதமான நகைச்சுவையோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஜெயிக்கலாம் முடியாது. ஆனால் அண்ணா திமுக ஓட்டையும் உடைப்பார், திமுக ஓட்டையும் உடைப்பார். யாருக்கு சேதாரம் அதிகன்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
ஓகே. 500 கோடி சம்பளத்தை விட்டுவிட்டு மக்கள் சேவையாற்ற புனித ஆட்சி கொடுக்க விஜய் வந்திருக்கிறார். அவரோடு இறுதி மூச்சு இருக்கும் வரை துணை நிற்பேன்.
இவர் இப்போ எம்ஜிஆரோட இறுதி மூச்சு இருக்க வரைக்கும் இந்த மாதிரி பல டைலாக் அவர் ஜெயலலிதாவுக்கு பேசியிருக்காரு. இந்த டைலாகெல்லாம் பேசுனீங்கன்னா அது ரொம்ப அவலமாயிடும். நான் இப்போ வந்து ப்ளஸ்ஸு மைனஸை சொல்லிட்டேன்.
ஓகே.
இந்த இறுதி மூச்சு, அந்த மூச்சு, இந்த மூச்சுன்றதெல்லாம் அரசியல்வாதிகள் வழக்கமாக கொடுக்குற டைலாக். அப்படி பார்த்தா 53 வருஷம் ஒரு கட்சியில் இருந்துட்டு மூச்சு பேச்சு எல்லாத்தையும் ஒரு கட்சியில் வந்துட்டு இப்போ வெளியில் வந்திருக்கீங்க நீங்கள். இதெல்லாம் வந்து விசுவாசத்தை காட்டுறதுக்காக போடப்படக்கூடிய நாடகங்கள் இது வந்து. அப்புறம் 500 கோடி அது என்ன வாசங்க, அது அவர் ப்ரெஸ் மீட்டில் சொன்னார் அன்றைக்கி.
500 கோடியை தூக்கி எறிந்துவிட்டு.
அது நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பலை. புனித ஆட்சின்னு எல்லாரும் கொடுக்குற டைலாக் தான் அது. கொடுக்கட்டும், அப்போ பேசலாம் நம்ம. இந்த மாதிரி எவ்வளோ ஜெயலலிதாவுக்கு வந்து அவர் பேசியிருக்கார்.
Okay
எம்ஜிஆரை விட ஜெயலலிதா கிட்ட, ஏன்னா எம்ஜிஆர் இருக்கும்போது வெறும் எம்எல்ஏ தான் அவர். ஜெயலலிதா கிட்ட தான் மந்திரியாக இருந்தார். அப்புறம் வெளியில் அனுப்புனாங்க, மறுபடியும் உள்ளே வந்தார், மறுபடியும் வெளியில் அனுப்புனாங்க. விசுவாசி அவர், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த ஒரு அரசியல்வாதியும், sengottaiyan மட்டும் இல்லை, எந்த அரசியல்வாதியும் நான் இறுதி மூச்சு இருக்கவரை இவருக்கு இருப்பான்னு சொன்னால் அதை நம்பாதீங்க.
ஓகே
அது மக்களை ஏமாத்துற சொல்கிற டைலாக். எல்லா அரசியல்வாதியும்.
ஓகே சார், sengottaiyan மட்டும் இல்லை, இன்னும் பலர் வந்து தவெகவில் இணைய இருக்கிறாங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்கங்க. சில மந்திரிகள் பேர்லாம் அடிப்படுது. ஏன்னா இன்றைக்கி எடப்பாடி கிட்ட இருக்க பெரிய சிக்கல் என்னென்னா, அவர் உட்கட்சி ஜனநாயகத்தை அனுமதிக்க மறுக்கிறாரு. வெளியில் போகிறவங்களுக்கெல்லாம் திமுக மட்டும்தான் புகலிடமாக இருக்குது. எல்லாரையும் திமுக ஏற்றுக்காது. போக விரும்புகிறவங்களையும் அண்ணா திமுக எல்லாரும் போகவும் விரும்பலை. மாற்றுப்பாதை இல்லாமல் இருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு மாற்றுப்பாதை கிடச்சிருக்கு, வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் ஏற்றுப்பாருன்றதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். எல்லாரையும் விஜய் ஏற்றுக்க மாட்டாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். வேணும்னா சில பேர் ஒரு தனியாக கட்சி ஆரம்பித்து அவங்களோட தவெக கூட்டணி வைக்கலாம். எல்லாரையும் விஜய் இந்த கட்சியில் சேர்த்துக்க மாட்டார். சிலரை சேர்த்துக்கலாம், வேறு சிலரை கூட்டணியாக வர சொல்லி கேட்கலாம். ஆனால் அந்த தகவல் நீங்கள் சொல்கிறது உண்மை. அணிமாற அதிமுகவிலேருந்து விஜய் கட்சிக்கு போக அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். சில பேரெல்லாம் அடிப்படுது, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அது ஆதாரம் இல்லாமல் பேசினா அவதூறாக மாறிடும்.
ஓபிஎஸ் டிடிவியுமே நம்ம இணைச்சிக்கலாமா சார்?
இல்லைங்க, அவங்க கூட்டணியாக தான் வருவாங்கன்னு எனக்கு தோணுதுங்க. அவங்கள கட்சியில் சேர்த்து பாருன்னு எனக்கு தோணலை. என்னுடைய அவதானிப்பு என்னென்னா, அவர்கள் ஒரு தனி கட்சியாக பதிவு செய்து அவர்கள் அல்லது ஒரு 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 பேரவை மாதிரி, ப.
ஓகே.
சிதம்பரம் ஜனநாயக பேரவைன்னு வச்சார் மூப்பனார் அவர்கள் ஜெயலலிதாவோட போனப்போ. அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பை நிறுவி அந்த அமைப்பு தவெகவோட கூட்டணி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நேரடியாக அவர்களை தவெகவில் சேர்த்து கொள்ளக்கூடிய காரியத்தை விஜய் செய்ய மாட்டார் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அதிமுகவிலிருந்து யாரும் போய்விடக்கூடாதுன்றதுக்காக ஜெயக்குமார் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நான் வந்து புலிக்கு வாலாக இருப்பேன், எலிக்கு தலையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
டைலாக் மறுபடியும் டைலாக். இதெல்லாம் இந்த அரசியல்வாதிங்க பேசுகிற டைலாகெல்லாம் சிரிச்சுக்கிட்டே பாருங்கள், அது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
ம்
அது இப்போ எலெக்ஷன் டைமில் நிறைய அந்த மாதிரி காட்சிகள்லாம் நடக்கும். சிரிப்பொலி ஆதித்யாலாம் பார்க்குறத விட இந்த அரசியல்வாதிகளோட பேட்டிகளை பார்த்தீங்கனாலே அவங்களுக்கு பொழுது போகும். ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நாங்கள், டென்ஷன் குறையும்.
ம்
அதனால் இதெல்லாம் டைலாக்.
ஓகே
ஜெயக்குமார் நிறையா டைலாக் விட்டார், அதில் இது ஒரு டைலாக், அவ்வளோதான்.
ஓகே சார், sengottaiyan வந்து இணைஞ்சிருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய 8 முறை எம்எல்ஏவாக இருந்தவர். 234 தொகுதிகளில் ஒரு தொகுதி இப்போவே நம்ம தவெகவுக்கு எழுதிடலாமா?
அப்படிலாம் இது ரொம்ப தப்பாக நினைக்கிறேன், சிறுபிள்ளைத்தனமான கேள்விகள் இது. அப்படி தான் வந்து ஒன்று டிவிகே 1+ன்றாங்க.
ம் ம்
இப்படி பார்க்காதீங்கன்ற நம்ம ஓவரால் பிக்சரை தான் சார் பார்க்கணும். இதை வந்து ஒரு ஆட்சியோட அவலங்களை, ஆட்சியோட சாதனைகளை, செயல்பாடுகளை மதிப்பிடும்போது 10 எம்எல்ஏவோட தனிப்பட்ட செயல்பாடுகளை விமர்சிக்கிறது எப்படி ஒரு முட்டாள்தனமானதோ அந்த மாதிரி தான் இது. இது வந்து அரசியலை ட்ரைபலைஸ் பண்ணுறதுன்னுவாங்க, சிறுபிள்ளைத்தனமாக பார்ப்பது, சிறுமப்படுத்துறது. தெரியாது நமக்கு, தோற்று கூட போகலாம். நான் அந்த விளையாட்டுக்குள்ளே போக விரும்பல, எனக்கு அது தெரியாது, அது எப்படி மாறப்போகுது. இன்னும் 4 மாதம் இருக்குது. இந்த 4 மாதத்தில் விஜய் கட்சி எப்படி செயல்பட போகுது, அவங்க கூட யார் வரப்போகிறா, அதிமுக எப்படி மாறப்போகுது, வேறு என்ன டெவலப்மெண்ட்ஸ் தமிழ்நாடு அரசியலில் ஏற்பட போகுது, இவ்வளோ விஷயங்களும் இதில் இருக்குது.
ஓகே
அதனால் நேற்றைய டெவலப்மெண்ட்டுக்கு பிறகு TVK 1+ assembly result இப்பயே நம்ம சொல்லிடலான்றதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் சிறுபிள்ளைத்தனமான ஆருடங்கள். அந்த விளையாட்டுக்குள்ளே நான் போக விரும்பலை.
ஓகே சார், அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்கிறாரு, sengottaiyan பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லாக நான் பார்க்கிறேன்.
திமுககாரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வியாதி என்னென்னா, அது வியாதி, எவன் திமுக எதிராக பேசினாலும் அவன் பிஜேபியோட ஸ்லீப்பர் செல். யாரெல்லாம் திமுக சவால் விடுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் யாராவது சேர்ந்தாங்கன்னா அவனும் ஸ்லீப்பர் செல். ஆனால் இதை பேசுகிற இந்த திமுக தான் ராஜ்நாத் சிங்குன்ற பிஜேபி மந்திரியை வரவழைச்சு கருணாநிதியோட நாணய வெளியீட்டு விழாவை நடத்துச்சு. அப்போ கருணாநிதி புகழ் பாடினார் ராஜ்நாத் சிங். அடுத்த நாள் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முரசொலியில் எழுதினார், நேற்று இரவு முழுவதும் என்னால் தூங்க முடியவில்லை, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசிய வார்த்தைகளுக்கு பிறகு நான் புலகாகிதம் அடைந்து விட்டேன், என்னால் தூங்க முடியவில்லை அப்படின்னாரு. அப்போ யார் யாருக்கு ஸ்லீப்பர் செல்லு? திமுக வந்து பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லுன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
சார், ஆனால் அது ஒரு புரோட்டோக்கால் நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரு புரோட்டோகாலும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. அதுக்கு 3 மாதம் முன்னால் தான் லோக்சபா எலெக்ஷனில் போய் பேசாத பேச்சு பேசி பிஜேபியை ஃபாசிச பாஜக, உங்களுக்கு வேணும்னா ஃபாசிச பாஜக, உங்களுக்கு வேணான்னா ஃபாசிச பாஜக, உங்களுக்கு வேணும்னா பாதுகாப்பு அமைச்சர் அரவழைச்சு அவர் கருணாநிதி சமாதியில் போய் 1 மணி நேரம் சுற்றி சுற்றி வராரு.
காங்கிரஸ்காரன் கூட பாராட்ட முடியாத அளவுக்கு, ஏன் திமுககாரர்கள் பாராட்ட முடியாத அளவுக்கு கருணாநிதியை பாராட்டி ராஜ்நாத் சிங் பேசுகிறாரு. அது உங்களுக்கு இனிக்குது. நீங்களே சொல்கிறீங்க அவர் பேசியது என்னால் முழுவதும் இரவு முழுவதும் தூங்க முடியவில்லை அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. ராஜ்நாத் சிங் என்பவர் அடிப்படையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், பழுத்த ஆர்எஸ்எஸ்காரர். அப்போ ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் ஒரு பாஜக மந்திரி உங்கள் தலைவரை கலைஞரை புகழ்ந்தால் உங்களுக்கு வந்து அது வந்து எந்த விதமான நெருடலும் உங்களுக்கு இல்லை. ஆனால் யாரோ போய் எங்கேயோ சேர்ந்தாங்கன்னா அவங்கள எதிர்க்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்கு அவங்கள பிஜேபி செல், பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்லு, அந்த செல்லு, இந்த செல்லுன்றது இது திமுக வழக்கமாக நடத்துகிற நாடகம். இவ்வளவு பேச்சு பேசுகிற திமுக தான் 4 வருஷம் பிஜேபியோட கூட்டணி மந்திரி சபையில் இருந்தது. அதை கூட விடுங்க, அது 25 வருஷத்துக்கு. அதை இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு முன்னால் ராஜ்நாத் சிங் வந்து பழுத்த ஆர்எஸ்எஸ்காரர் ராஜ்நாத் சிங் அவர் வந்து கலைஞரை புகழ்ந்து பேசுகிறத நீங்கள் கொண்டாடுறீங்க, பாராட்டுறீங்க. அப்புறம் இன்னொரு தலைவரையோ இன்னொரு கட்சியையோ பார்த்து அவங்க பிஜேபியோட ஸ்லீப்பர் சொல்லு என்று சொல்வதற்கான தார்மீக உரிமை திமுகவில் யாருக்கும் கிடையாது. இது மக்களை ஏமாத்துற வேலைங்க. பிஜேபி பிஜேபி, இவன் பிஜேபி, அவன் பிஜேபி, இவன் பிஜேபின்னு நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் வந்து தப்பித்துக் கொள்வதற்காக உங்களை யாரெல்லாம் விமர்சிக்கிறார்களோ, உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களை நீங்கள் முத்திரை குத்துகிறீர்கள். உங்கள் மேலே யார் முத்திரை குத்துறது? இது புரோட்டாக்காலு வெங்காயக்காலெல்லாம் சொல்லாதீங்க. கலைஞரோட நாணய வெளியீடு விழாவுக்கு ராஜ்நாத் சிங் வந்ததை எல்லாரும் கடந்து போகிறாங்க. இந்த கூட்டணி கட்சிகள் கூட வெட்கமே இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு யாருமே அதை பற்றி பேசலை. நான் கேட்குறேன், இது வந்து சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவர் EMS Namboodiripad, அவரும் கிட்டத்தட்ட கலைஞரும் கிட்டத்தட்ட ஒரு வயது, ஒரே வயது, கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம். அவரோட நூற்றாண்டு விழாலையோ அல்லது அவருடைய நாணய வெளியீட்டு விழாவில் கேரளாவில் CPM Marxist Pinarayi Vijayan government Rajnath சிங்கை வர வச்சு ஒரு நாணயம் வெளியிடுமா? வெளியிட்டால் அதை சிபிஎம் வச்சுமா? ஆனால் கலைஞருக்கு நீங்கள் வெளியிடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு வேணும்னும் பொழுது நீங்கள் வந்து பிஜேபியோட கொஞ்சம் கொலா வருது, உங்களுக்கு வேணான்னும் போது உங்களை எவன்லாம் எதிர்க்கிறானோ அவனை பிஜேபி என்பது ரொம்ப, அதாவது வந்து ஊரை ஏமாத்துகிற வேலை இது. தமிழ்நாட்டில் எங்கே எது நடந்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்றது. யாரெல்லாம் பிஜேபி இவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் பிஜேபி, திமுக எதிர்க்கிறவங்களாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் முத்திரை குத்துவது என்பது வந்து ரொம்ப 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 அவலமான நேர்மையற்ற ஒரு அரசியல்.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.